Welcome back to my channel. இன்னைக்கு மண்டே மார்னிங் சீக்கிரம் எழுந்து கோலம் போட்டாச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு எங்கள் லேபில் ரெனோவேஷன் முடிஞ்சது, பெயிண்டிங் எல்லாம். அதனால் இன்றைக்கி பூஜை போடலாம், ஆடி மாதம் வரதுக்கு முன்னாடி பூஜை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பண்ணிவிட்டு மார்னிங் மூன்றரை மணிக்கே எழுந்து ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு ஃபோர் ஓ கிளாக் ரெடி ஆகி அப்படியே பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே லேபுக்கு வந்து கணபதி ஹோமத்தெல்லாம் சிறப்பாக முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஒரே பரபரப்பாகவே போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளி சனியிலேருந்தே. ஏன்னா சனிக்கிழமை எனக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம், அதோட பரபரப்பே முடியலை. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அடுத்த நாள் பூஜை ஆச்சுன்னு சனி ஞாயிறு எக்ஸாமுக்கு போயிட்டு வந்துட்டு எல்லா வேலையும் பட்டு பட்டுன்னு செஞ்சேன். போயிட்டு வந்து இன்றைக்கி படுத்தாச்சு.
கலெக்ஷன் என்ன ஆரம்பிச்சுட்டா.
அது எக்ஸாம் வேறு ஓஹோன்னு இருந்துச்சு. குரூப் ஒன் கொஷின் பேப்பர் மாதிரி குரூப் ஒன் கொஷின் பேப்பரை விட கஷ்டமாக இருந்துச்சு.
அவங்கவுங்க காரியத்துல அவங்கவுங்க கண்ணா இருக்கணும்.
சரி, இருந்தாலும் இந்த பூஜை அது இதுன்னு இதெல்லாம் ஒரு positive வைப்பு. எது நடந்தாலும் நல்லதே. நம்ம முயற்சிக்காமல் ஒன்று கிடைக்கல அப்படின்னு சொல்கிறத விட முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யுங்க. ம் தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. எல்லாமே முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு நம்ம மனசில் ஒன்று நினச்சிட்டு பண்ணோன்னா கண்டிப்பாக அது நமக்கு பாசிட்டிவாக கிடைக்கும். Thank you.